பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஸ்ரீதர் வேம்பு நாய் வந்து நம்மளுடைய எழுச்சி தமிழருக்கு எதிராக நிறைய காரியங்கள் செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விடுதலை சிறுத்தைகளுடைய நிர்வாகி வந்து ஒரு மேடையில பேசுறாரு. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான பல விஷயங்களை விடுதலை சிறுத்தை நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வராங்க. என்னதான் இந்த விடுதலை சிறுத்தைகள் நினைச்சிட்டு இருக்காங்க, எல்லாரையும் மிரட்டலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த சீஃப் ஜஸ்டிஸ் வந்து செருப்பால அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில போராட்டங்கள் சில மாநிலங்கள்ல நடந்துச்சு. அப்படி தமிழ்நாட்டிலயும் நடந்தது. அதுல ஒரு விஷயத்துல கலந்துக்கிறதுக்காக, ஒரு ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிறதுக்காக வந்து விடுதலை சிறுத்தைகளின் தலைவரான இந்த திருமாவளவன் அவர்கள் கலந்துக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரும் சச்சரவத்தை அந்த கோர்ட் பகுதியில நடந்துச்சு இல்லையா, அந்த பாரிமுனை பகுதியில ஹைகோர்ட் வாசல்ல நடந்த விவகாரம் அப்படிங்கிறது பெரும் பேசும் பொருளாச்சு. அதுக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் சில ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவங்களோட நிர்வாகிகளை தூண்டி விடுற மாதிரி பேசினாரு அப்படிங்கிற பரவலான கருத்து இருக்கு. லேசா 4 தட்டு தட்டினாங்க, அவன் போய் டிராமா போட்டான், திமிரா முறைச்சு பார்த்தான், அதனால நாங்க அடிச்சோம், திமிரி எழு திருப்பி அடி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து திருமாவளவன் வந்து பேசிட்டே தான் இருக்காரு. சோ இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பரவலா நிறைய மாவட்டங்கள்ல இவங்க வந்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறாங்க. அதுல ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நீங்கெல்லாம் தீபாவளி ஒழுங்கா கொண்டாடணும் அப்படின்னா எங்க திருமாவளவனுக்கு நீங்க வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், செக்யூரிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும், நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பத்தியும் பேசுனாங்க. அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் நிர்வாகி மதுரையில இருந்து வந்து பிரதமர் மோடிக்கே வந்து மிரட்டல் கொடுக்கும் வகையில அவர் வந்தா அவர் காரை மறிப்போம், ஒவ்வொரு சிறுத்தையும் மறிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிர்த்தனமா பேசியிருந்தாரு.
எங்க சிறுத்தை இல்லாத பகுதி அல்ல, நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேல மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும்.
யாரெல்லாம் இதை பத்தின விமர்சனங்களை வச்சாங்களோ, அது பாலிமர் தொலைக்காட்சியாக இருக்கட்டும், அல்லது வந்து பாஜக நிர்வாகிகளாக இருக்கட்டும், இல்ல பொதுமக்களா இருக்கட்டும், இல்ல யூடியூபர்ஸா இருக்கட்டும், எல்லாரையும் போன் போட்டு சரமாரியா மிரட்டுற வேலையை வந்து விடுதலை சிறுத்தைகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கான பல காணொலிகள், பல ஆடியோக்கள் வந்து நீங்க சமூக வலைதளங்கள் முழுக்க தேடலாம். குறிப்பா அந்த பர்டிகுலர் பர்சன் மதுரையில மிரட்டினார் இல்லையா, இவர் மேல வந்து பாத்தீங்கன்னா பாஜகவினர் ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற கடுமையான விமர்சனம் இருந்தது. பிரதமர் மோடியை விமர்சனம் பண்றாரு, அண்ணாமலையை செருப்பால் அடி பண்ணி தமிழ்நாட்டுல எங்கேயுமே நடப்பாட முடியாதுன்னு சொல்றாரு, இவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே அப்படிங்கிற விஷயத்த பேசியிருந்தாங்க. கொஞ்சம் டிலே ஆனாலுமே அவர் மேல வழக்குகள் பதியப்பட்டிருந்துச்சு. பாஜக அதை கையில எடுத்திருந்தாங்க. அவர் மேல வந்து 4 செக்ஷன்ல கேஸ் போட்டிருக்காங்க. 353, 53(1), 353(2) and 351(3) அப்படிங்கிற மாதிரி ஒரு 3-4 செக்ஷன்ல அந்த நபர் மேல வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. அதோட சேர்த்து நிக்கல. ஏன்னா வந்து இந்த பக்கம் தென் மாவட்டங்கள்லயும் ஒரு காணொலி இப்ப வைரலா பரவுது. நான் உங்க முன்னாடி அந்த காணொலியை வைக்கிறேன் பாருங்க.
பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுத்த போகிறது தெரிஞ்சு கொள்ளுங்க. அந்த நாய் ஸ்ரீதர் என்ற நாய் நம்முடைய எழுச்சி தலைவர் மீது நேரடியான ஒரு தாக்குதலை தொடங்கி இருக்கிறான். நம்முடைய பெரும்பான்மையான வளமான சேரி பகுதிகளில், நம்முடைய சிறுத்தைகளின் பலமா இருக்கிற பகுதிகள் எல்லாம் கோயில் கட்டி தரேன்னு சொல்லிட்டு நம்முடைய அக்கௌண்ட்ல 6 லட்சம், 4 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் பணத்தை கொட்டிக்கிட்டே இருக்கிறான். கிட்டத்தட்ட 24,000 கோடி சொத்து வச்சிருக்க அந்த ஜோகோ நிறுவனத்தின் முதல்வர் தலைவர் ஸ்ரீதர் வேம்பு இன்றைக்கு நம்முடைய சேரிகளில் கோயில் கட்டித்தர அப்படி சொல்லி வந்துட்டு இருக்கான். தயவு செய்து யாரும் அந்த பணத்தை வாங்க வேண்டாம். யாரும் அந்த ஸ்ரீதர் வேம்பு, அதுக்கு ஒரு நாய், ஆயங்குடியில் நாய், ஒரு பொறுக்கி நாய் இருக்கான், பரமபுரன் ஒரு நாய், அந்த நாய் மூலியமா பணத்தை கொடுத்துட்டு இருக்கான். தயவு செய்து யாரும் அதற்கு பலியாக வேண்டாம். இன்னைக்கு பணம் கொடுக்கிறவன், ஐயோ பணம் வாங்கிட்டோமே, அந்த தம்பி வரான் போறான், ஒரு 50 ஓட்டு போடுவோன்னு தயவு செய்து அது போன்ற ஒரு நிலைமை எல்லாம் வேண்டாம்.
இந்த வீடியோல விடுதலை சிறுத்தைகளோட நிர்வாகி குறிப்பிடக்கூடிய அந்த நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜோஹோவுடைய ஓனரான ஸ்ரீதர் வேம்பு அவர்கள். இவர் பல்லாயிரம் கோடிக்கு வந்து சொந்தக்காரர். வெறும் இவர் சொல்றாரு இல்லையா, சேரியில வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் வந்து வெறும் 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து கோவில் கட்டுறதுக்கு அவர் வந்து உள்ள நுழையிறாரு. நம்மளுடைய தலைவரான திருமாவளவன் அவர்களை நேரடியாவே எதிர்க்கக்கூடிய மனநிலைமையில அவர் பிஹேவ் பண்றாரு. இப்படி ஒவ்வொரு கோவில் கட்டுறதுக்கு நிதி கொடுக்குறன்ற பேர்ல நம்மளெல்லாம் வளைச்சு போட பாக்குறாரு அப்படிங்கறதான் அவர் சொல்லியிருக்க குற்றச்சாட்டு. அதனால அந்த நாய் வந்தா உள்ள சேர்க்காதீங்க, இப்படிதான் உள்ள வருவாங்க சேரிக்குள்ள, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களோட மொத்த வாக்குகளையும் கவர்றதுக்கு இந்த நாய்ங்க வேலை செய்யும், இதெல்லாம் முழுக்க முழுக்க வந்து பிஜேபிக்கு ஆதரவா இருக்கக்கூடியவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. சோ இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம், எந்த தைரியத்துல மேடை போட்டு இவங்க எல்லாம் இப்படி பேசுறாங்க? ஜோஹோவோட நிறுவரான ஸ்ரீதர் வேம்பு இவரோட வரலாறை நீங்க தேடி படிங்க, என்ன மாதிரியான சாதனைகள் அவர் பண்றாரு. Not only அவர் கோவில் கட்டுற விஷயம் மட்டும் கிடையாது, டெக்னாலஜி சார்ந்த விஷயமா இருக்கட்டும். இவர் நினைச்சிருந்தாருன்னா இவர் வந்து யூஎஸ்லயே செட்டில் ஆயிருக்கலாம், எந்த கண்ட்ரியில வேணாலும் சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்கலாம், இன்னைக்கு பலாயிரம் கோடி சிட்டில வாழ்ந்துருக்கலாம். அவர் சென்னையில தான் முத முத இந்த ஜோஹோன்ற நிறுவனத்தை ஆரம்பிச்சிருந்தாரு. குறிப்பா வேளச்சேரின்ற ஒரு பகுதியில அவங்களோட சகோதரர்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஐடி நிறுவனங்களை தான் நடத்துறாங்க. அப்படி இந்த ஜோஹோ அவரோட உழைப்பினால உருவாக்கப்பட்ட ஒரு சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லலாம். பட் இவரு இந்தியாக்குள்ள வந்து நிறைய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், அவருடைய அந்த சனாதன தர்மத்துக்கு எதிரான இருக்கக்கூடிய திருமாவளவனை எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. பட் ஆனா நாட்டினோட பொருளாதாரம் வளரணும், நம்ம எதுக்கு வந்து மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பண்ணணும், சுயசார்பு அப்படிங்கிறது, சுதேசி அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடியவர். அப்படி அவர் சமீபமா கொண்டு வந்த அரட்டை ஆப்பா இருக்கட்டும், அல்லது வந்து ஜோஹோல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மெயில் ஆப்ஷன்ஸ், குரோம் மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஜோஹோல இருக்கு. நிறைய கார்பரேட் கம்பெனிஸ் இன்னைக்கு வந்து ஜோஹோ உடைய பேக்கேஜிங்கை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களோட ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய மைக்ரோசாஃப்ட்ன்ற விஷயங்கள்லாம் போகி இன்னைக்கு ஜோஹோ நோக்கி நிறைய கம்பெனிஸ் வந்து நகர்றாங்க. டெக்னாலஜி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நம்ம இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா பல கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய டேட்டா சர்வரையோ இல்ல வந்து மற்ற விஷயங்களோ நம்ம யூஸ் பண்றோம் டெக்னாலஜி சார்ந்து. பட் இந்தியாலேயே அப்படி ஒரு வாய்ப்புகளை உருவாக்க முடியும். நம்ம வந்து எப்படி இந்த யூபிஐ எல்லாம் கொண்டு வந்தாங்களோ, ஜோஹோ மாதிரியான நிறுவனங்கள் இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இந்தியாவை மற்ற நாடுகள் மத்தியில எப்படியா சேர்க்குது, இங்க என்ன மாதிரியான பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ஸை கொடுக்குறாங்க, இங்கேயே வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து ஜோஹோ செய்யறாங்க. Not only அதை சொன்ன மாதிரி கோவில் கட்டுறது மட்டும் இல்லாம நீங்க ஒரு தொழில் முனைவோரா வரணும் அப்படின்னா ஸ்டார்ட் அப்கான விஷயங்களா இருக்கட்டும், குறிப்பா தென்காசி அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல ஒரு டெக் விஷயங்கள் நிறைய நடக்கணும், டெக்னாலஜி சார்ந்த வேலை வாய்ப்புகள் உருவாகணும், தொழில் முனைவோர்கள் உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் பண்றாங்க. இயற்கை விவசாயம் அந்த மாதிரி பல விஷயங்களை வந்து வேம்பு அவர்கள் பண்றாரு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஜாதி சார்ந்த அரசியலை மட்டும் கையில எடுக்கக்கூடியவங்க, ஓட்டு அரசியலை மட்டும் கையில எடுக்கக்கூடிய திருமாவளவன் போன்றவர்களுக்கு ஷாக்கிங்கா தான் இருக்கும். ஏன்னா வந்து அவங்க அடிமடியிலேயே கை வைக்கிறாரு அப்படிங்கறதான் இவங்களோட குற்றச்சாட்டா இங்க பார்க்கப்படுது. சோ இந்த மாதிரி நல்லது செய்வறவங்களெல்லாம் பார்த்தா வந்து திருமாவளவன் கோஷ்டிக்கு வந்து கஷ்டமா தான் இருக்கும். இந்த சிறுத்தைகளோட அட்டகாசம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருக்கு. யார வேணா என்ன வேணா பேசலாம், எதை வேணா அடிச்சு ஒடுக்கலாம், ஏன்னா நம்ம ஆளுங்கட்சி நம்ம கையில தான் இருக்கு அப்படிங்கிற மனநிலைமை வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகள் கிட்ட அதிகமா இருக்கு. குறிப்பா இவங்க பாலிமரை கையாண்ட விஷயமா இருக்கட்டும், இல்ல திருமாவளவன் அவர்கள் ஒரு மேடையில ஒண்ணு பேசிட்டு இன்னொரு மேடையில அதுக்கு சப்ப கட்டு கட்டுறதா இருக்கட்டும், இப்படி அவரை வந்து வெறுமனே வந்து வெறுப்பு அரசியலை மட்டும் பரப்பி மக்கள் மத்தியில ஒரு அசாதாரண சூழ்நிலையை தான் உருவாக்குறாங்க. நல்ல விஷயங்களை தேடி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னைக்குமே உதவியா இருக்க மாட்டாங்க போல இருக்கு. இப்படி தவறான வழியில அவங்க நிர்வாகிகள் ஒவ்வொரு நாளும் செய்யும் பொழுது இதை ஏன் வந்து இன்னும் ஆளும் அரசான திமுக கண்டிக்காம இருக்காங்க? இதே வேற ஒருத்தனா இருந்தா அவன் வீட்டுக்கே போயிட வேண்டியது, அவன் மேல கூண்டாஸ் போட வேண்டியது, இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. பட் ஆனா அவங்க கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய சிறுத்தைகள் இதை செஞ்சா மட்டும் வாயை மூடிக்கிட்டு இருக்கும் திமுக அரசு. கேட்டா இதுதான் திராவிட மாடல் அரசுன்னு சொல்லுவாங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.